அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சுற்றுச்சூழல் சம்பந்தமான சூப்பர் சிந்தனை துளிகள் சில. மரங்களால் சுற்றுச்சூழல் வளமாகும், மனித வாழ்வு நலமாகும். ஆளுக்கொரு மரம் வளர்ப்போம், மண்ணில் வாழ மண்ணை ஆள. மரம் வளர்க்க மழை பொழியும், மழை பொழிய வறுமை ஒழியும். மனிதா வெட்டாதே மரங்களை, வெப்பமாக்காதே புவிப்பந்தை. மண்ணின் வளம் காக்கணும், இயற்கை உரம் சேர்க்கணும். மண் வளமே மனித வளம். மரம் மனிதனின் மூன்றாவது கரம். மரங்கள் இருக்குமிடம் மகிழ்ச்சி நிலைக்குமிடம். இயற்கையை நேசிப்போம், இயன்றதை யாசிப்போம். மாசுபடுத்தாதே சூழலை, சுவாசி சுத்தமான காற்றை. மாசற்ற சூழலே மன அழுத்தத்தை குறைக்கும். சிறந்த சுற்றுச்சூழல் சிறப்பான எதிர்காலத்தின் துவக்கம். மாசு இல்லா காற்றை பெற மாசற்ற சூழலை உருவாக்குவோம். இயற்கையை வளர்ப்போம், நம் கிரகத்தை காப்பாற்றுவோம். சுற்றுச்சூழல் தூய்மை காப்போம், புற்றும் தொற்றும் காணாது ஒழிப்போம். சுற்றுச்சூழல் காப்போம், சுகம் பெறுவோம். இயற்கையை சாபமாய் மாற்றாமல் வரமாய் மாற்ற வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம். தாய் போல் மதிப்போம் இயற்கையை, சேய் போல் வளர்ப்போம் மரங்களை. மரம் வளர்ப்போம், பூமியை குளிர்விப்போம், பூவுலகை காத்திடுவோம். மனிதா அழிக்காதே அழிக்காதே இயற்கையை, மாசுபடுத்தாதே மாசுபடுத்தாதே சுற்றுச்சூழலை. மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். இது போன்ற சிந்தனை துளிகளுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.